ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு கொண்டு வந்திருப்பது எச்சரிக்கை வாக்கு. ஏனென்றால் உன்னோடு இருக்கின்ற ஒரு உறவு உன்னோடு இருக்கின்ற ஒரு உறவு உன்னை பற்றி மற்றவர்கள் முன்னிலையில் கெட்டவர் போல சித்தரிக்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த போலியான உறவு யார் என்பதனை உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுப்பதற்காக இன்று இந்த வராகி உன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சிலர் உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த பிரச்சனைகளினால் இன்று வரை என் குழந்தை அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உதவிகள் செய்தார்கள் செய்வார்கள் என்று மனதார நினைத்தாயோ அவர்கள் எல்லாம் உனக்கு காயங்களை கொடுக்கும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்றதை இன்று வராகி இன்னும் மறக்கவில்லை. ஏனென்றால் நீ கண்ணீர் சிந்தி அந்த நேரம் இந்த தாயானவளை என் கண் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. நீ எந்த அளவிற்கு மனவேதனையில் அழுது புலம்பினாய் என்பதை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, இதனால் வரையிலும் உனக்கு வேதனைகளையும் இதனால் வரையிலும் உனக்கு வேதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தவர்கள், அதாவது இது நாள் வரையிலும் உனக்கு வேதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தவர்கள் இப்பொழுது அதற்கு மேலாக ஒரு படி தாண்டி உனக்கு என்ன செய்ய துணிந்திருக்கின்றார்கள் என்று உன் வராகி அம்மா நான் சொல்கின்றேன். நீ அதை கேட்கும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த சில பிரச்சனைகளுக்கு இவர்கள்தான் காரணமும் கூட. ஆனால் என் குழந்தையே, காரணம் யார் என்பதை கூட அறிய முடியவில்லை. நீ எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பினால் உன்னோடு இருந்து உனக்கு நல்லது செய்வது போல செய்துவிட்டு அவர்கள் செய்த துரோகம் என்னவென்று இப்பொழுதுதான் உனக்கே புரிய தொடங்கி இருக்கின்றது. நீ நினைக்கின்றாய் மற்றவர்கள் எப்பொழுதுமே யாரையும் காயப்படுத்த காயப்படுத்த மாட்டார்கள், நாம் அப்படித்தானே இருக்கிறோம் என்று. உன்னை போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று நீ நினைப்பது மிகப்பெரிய தவறு. யாரெல்லாம் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று முதலில் நீ புரிந்து கொள்ளவே இல்லை. யார் என்ன பேசினாலும் அதை அப்படியே நம்பி விடுகின்றாய். அவர்கள் சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருப்பதை நீ உணரவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று வரை அவர்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்ததும் கிடையாது. மாறாக உன்னோடு இருந்து கொண்டு நீ செய்கின்ற சிறு சிறு தவறுகளுக்கு எல்லாம் துணையாக நின்று இருக்கின்றார்கள். அப்படி என்றால் நீ செய்கின்ற தவறை உன்னோடு சேர்ந்து ஊக்குவிக்கின்றார்கள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருந்தால் என்றோ உன்னை நல்வழிப்படுத்திருப்பார்கள். இன்று நீயே பல கஷ்டங்களிலிருந்து அதிலிருந்த பல நல்ல விஷயங்களை பற்றி தெரிந்த பிறகுதான் வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்பதை புரிந்து கொள்ள தொடங்கியிருக்கின்றாய். என் குழந்தையே, ஒரு முறை இவர்களை பற்றி நீ சிந்திக்கவில்லை. உன்னை சுற்றி இருக்கின்ற போலியான உறவுகள் யார் என்பதை அறிந்திருக்கவில்லை. எல்லோர் மீதும் நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கைதான் உன்னை இந்த அளவிற்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து நடுத்தெருவில் இழந்து விட்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை பற்றி மற்றவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தவறு என்று மற்றவர்களுக்கு புரிய வைக்க இவர்கள் பல நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்குத்தான் இவர்களை பற்றி எதுவும் புரியவில்லை. நீ நல்லவன் என்று மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை நிரூபிக்க பல நாட்களாக போராடி கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த போராட்டம் உனக்கு இது நாள் வரையிலும் வெற்றியை கொடுக்கவில்லை. அதற்கு காரணம் இவர்கள் ஏற்படுத்திய அந்த சதி திட்டம்தான். அவர்கள் உன்னை ஒவ்வொருவர் முன்னிலையிலும் நல்ல பிள்ளை போல பேசிவிட்டு நீ சென்ற பிறகு உன்னை பற்றிய தவறான பதிவுகளை அங்கே கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் கொடுத்த அந்த விஷயத்தினால்தான் இன்று உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களையும் நீ சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்துவிட்டு, நட்பு என்பது வாழ்க்கையில் மிகவும் அவசியம் என்பதனாலே என்னவோ என் குழந்தை, நீ சில சமயங்களில் அவர்கள் செய்வது தவறு என்று தெரிந்தும் அதை தட்டி கேட்காமல் நீ விட்டுவிட்டாய். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்த பல விஷயங்கள் உனக்கு தவறு என்று தெரிந்த பிறகும் கூட நீ அதை பற்றி பேசாமல் விலகிச் சென்று நின்று கொண்டிருக்கின்றாய். காரணம், அவர்களை தவிர நமக்கு ஆறுதலுக்கு இன்று என்றும் யாரும் இல்லை என்கின்ற ஒரு உணர்வுதான். என் குழந்தையே, யார் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் ஒருவரின் வாழ்க்கையை கெடுக்கவும், ஒருவரின் உணர்வுகளோடு விளையாடவோ, ஒருவரின் மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களை கொச்சைப்படுத்தவோ செய்பவர்களாக இருப்பின் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பினை நீ ஒரு பொழுதும் வழங்கக்கூடாது. அந்த அளவிற்கு நீ வாழ்க்கையில் எந்த தவறையும் செய்யவில்லை. யாருடைய பேச்சை கேட்டு அவர்களுக்கு அடிமையாக இருக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அளவிற்கு எந்த விதமான மோசமான சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்படவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இது போன்ற போலியான உறவுகள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது அவர்கள் நடத்தி கொடுக்கின்ற சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்திருக்கின்றது.
பல நல்ல மனிதர்களை உன்னிடத்தில் பேசவிடாமல் செய்திருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற நல்ல நட்புகளை இது தட்டிவிட்டு இருக்கின்றது. இது போன்று செய்தவர்கள் இன்னமும் உன்னோடு தொடர வேண்டும் என்று நீ விரும்பினால் மேலும் மேலும் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தான் வரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, யாரிடம் பேசுகின்றோம் என்பது முக்கியம் கிடையாது. ஆனால் எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறோம் என்பதில் தெளிவு இருக்க வேண்டும். யாருமே உன்னை வாழ்க்கையில் கெட்டவர்கள் என்றோ இனிமேல் இவர்களிடம் பேசுவது எந்த விதத்திலும் பயனளிக்கவில்லை என்றோ சொல்லிவிடக்கூடாது. உனக்கு யார் வேண்டுமானாலும் என்ன துரோகத்தை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை கஷ்டங்களை வேண்டுமானாலும் கொடுத்து விட்டு போகட்டும். அதற்கு பதிலை நீ எப்படி கொடுக்கப் போகின்றாய் தெரியுமா? என் குழந்தை, உன்னிடத்தில் யாரேனும் ஆறுதல் என்று வந்தாலும் உதவி என்று கேட்டு நின்றாலும் நிச்சயமாக முடியாது என்று ஒரு நாளும் சொல்லாமல் என் குழந்தை உன்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நீ செய்து கொடுக்க வேண்டும். என் குழந்தை, நீ மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த ஆறுதல் அவர்கள் மனநிலை சில நேரங்களில் வாழ்க்கையே வேண்டாம், உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்ற நிலைக்கு கூட சென்றிருக்கலாம். அந்த நிலையில் இருந்து அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய அந்த சக்தி அந்த நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கலாம். அதனால் யார் உன்னிடத்தில் வந்து ஆறுதலுக்கு என்று நின்றாலும் அவர்களுக்கு உன்னால் இயன்ற ஆறுதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். குறிப்பாக உன்னுடைய ஒரு சிறு துளி புன்னகையானது அவர்களின் ஒட்டுமொத்த மனநிலையும் கூட மாற்றிவிடும். அதனால் எப்பொழுதுமே உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து வருந்தாமல் உன்னை நாடி வருபவர்களுக்கு நீ உதவி செய்து கொண்டே இரு. அந்த புண்ணியம் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை கொண்டு சேர்க்கும். துரோகம் செய்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். அவர்களுக்கு மற்றவர்களுக்கு செய்கின்ற துரோகத்தினுடைய பலன் என்பதை உணர்த்தி கொடுக்கும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றால் நீ உன் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்க விஷயம் ஒன்றே ஒன்று தான். போலி என்று தெரிந்துவிட்ட பிறகு அவர்களை ஒரு நாளும் நீ மீண்டும் உன் வாழ்க்கையில் சேர்க்கக்கூடாது. போலியான உறவினை எப்படி தாயை அடையாளம் கண்டு கொள்வது என்று நினைப்பாயானால், யார் உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களில் எல்லாம் உன்னோடு துணை நிற்பது போல் நின்று கொண்டு எந்த விதமான உதவிகளையும் செய்யாமல் அங்கே செய்வது போல பாவனை காட்டிக் கொண்டிருந்தார்களோ, அவர்களால் உனக்கு எந்தவித நல்ல பயன்களும் கிடைக்காமல் இருந்ததோ அவர்கள்தான் அந்த போலியான உறவு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உண்மையான உறவு கஷ்டத்தில் உன்னை கைவிடாது.
கஷ்டப்படும் பொழுது உன்னை வேடிக்கை பார்க்காது. இதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தைகளுக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உண்டு. இன்று உனக்கு கொண்டு வந்திருப்பது எச்சரிக்கை வாக்கு. ஏனென்றால் உன்னோடு இருக்கின்ற ஒரு உறவு உன்னை பற்றி மற்றவர்கள் முன்னிலையில் கெட்டவர் போல சித்தரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த போலியான உறவு யார் என்பதனை உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுப்பதற்காக இன்று இந்த வராகி உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று வரை என் குழந்தை அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஆகையால் எதை நினைத்தும் நீ பயப்படாமல், இது நாள் வரையிலும் நீ பஷ்டங்க பட்ட கஷ்டங்களிலெல்லாம் உன்னோடு துணை நிற்பது போல் நின்று கொண்டு எந்த விதமான உதவிகளையும் செய்யாமல் அங்கே செய்வது போல் பாவனை காட்டிக் கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களால் உனக்கு எந்தவித நல்ல பயன்களும் கிடைக்காமல் இருந்ததோ அவர்கள்தான் அந்த போலியான உறவு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உண்மையான உறவு கஷ்டத்தில் உன்னை கைவிடாது. கஷ்டப்படும் பொழுது உன்னை வேடிக்கை பார்க்காத. இதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தைக்கு இந்த வராகினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.